Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, two days vlog வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஊருக்கு போன vlog, ஊருக்கு போய் அங்கே நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் வந்து ஒரு மேரேஜ்க்காக தான் மெயினாக வந்து ஊருக்கு போனோம். ஸோ அங்கே மேரேஜ் எப்படி நடந்துச்சு எல்லாருமே இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாராயணா நேத்ராலயா ஹை ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வந்திருந்தோம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இஸ்கான் டெம்பிள் பக்கத்தில் வந்து ஒரு ஹை ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நாராயணா நேத்ராலயா. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் பெங்களூரில் இருக்கிறவங்களுக்கு. அங்கே கன்சல்டேஷன் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு shopping ஸ்டோர் வந்து இருந்துச்சு. அங்கே வந்து போனோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிராண்டட் ஐட்டம்லாம் வந்து கொஞ்சம் கம்மியான ப்ரைஸ்க்கு வந்து கிடைக்கும். ஸோ அதுக்காக இங்கே வந்தோம். அண்ட் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டாப் எடுத்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோட் வந்து எடுத்தாங்க. அப்புறம் ஒரு இன்னொரு கோட்டுமே எடுத்தாங்க. அதை முடிச்சுட்டு நைட்டே வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஏறிட்டோம் மக்களே. இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் தேர்ட்டி இருக்கும். திருவண்ணாமலை வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்து இருக்குது. அங்கே போனதும் அப்படியே எங்கள் ஊருக்கு வந்து வந்துட்டோம். ஊருக்கு வந்த டைம் பார்த்திங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும். நாங்கள் வந்து வந்த டயர்டில் படுத்துன்னு தூங்கலாம் போல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு டயர்டாக இருந்தது. ஆனால் பாப்பா மட்டும் பார்த்திங்கன்னா எந்த பொருளை எப்போ எடுக்கலாம் எப்போ விளையாடலான்றதுலேயே குறியாக இருந்தா. ஏன்னா அவள் நைட்டு ஃபுல்லாக தூங்கிட்டே தான் வந்தான். இப்போ டைம் பார்த்திங்கன்னா செவன் ஓ கிளாக். இப்போ பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணணும், அப்புறம் காஃபி குடிக்கணும் அப்படின்றது தான் மெயினாக இருந்தோம். இப்போ பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளி சாதம் வந்து பண்ணேன். ஏன்னா வீட்டில் வந்து எதுவுமே இல்லை. நாங்கள் ஒரு மாதம் கழித்து தான் இங்கேயே வந்திருக்கோம். அதனால் வீட்டில் எதுவும் இல்லாததுனால அரிசி இருந்தது, வெங்காயம் அப்புறம் காஞ்ச மிளகா இருந்துச்சு, புளி இருந்துச்சு. அதை வச்சு புளி சாதம் செஞ்சு சாப்பிட்டு காஃபி வந்து போட்டேன். காஃபி வந்து போட்டுட்டு காஃபி பிஸ்கெட் எல்லாமே குடிச்சதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூக்கமே வந்து கலைஞ்சிச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூக்க தூக்கமாக வந்துச்சு. ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. மெயினாக நாங்கள் இங்கே வந்தது பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து குடிக்கிற தண்ணி வரத்துக்கு குழா போடுறதுக்காக தான் வந்தோம். ஸோ அந்த ஒர்க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து முடிஞ்சிடுச்சு. இந்த குழா போட்டு முடித்ததும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு five to five o'clock கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு மேரேஜ் ரிசப்ஷனுக்கு வந்து போகணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து food ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவளுக்கு வந்து இப்போது ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கும் அப்புறம் நைட்டு டின்னருக்கும் சேர்த்தே ரெடி பண்ணிட்டேன். இதை வச்சு இன்றைக்கி வந்து அவளுக்கு டின்னர் முடிச்சாச்சு. நாளைக்கு வந்து அவளுக்கு என்ன food ரெடி பண்ணுறது, எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தெரியல மக்களே. இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டி கிட்டே இருக்கும். நான் வந்து ரெடி ஆகிட்டேன். இப்போ டேரெக்டாக ரிசப்ஷன் போயிட்டு வீட்டுக்கு வர மாதிரி தான் பிளானில் வந்து போகணும். பட் அந்த இடம் ரொம்ப தூரமாக இருந்ததுனால எங்களால் ரிட்டன் வரவே முடியல. வேறு வழியே இல்லை. நாங்கள் வந்து மண்டபத்திலே ஸ்டே ஆகிற ஒரு நிலமை வந்துச்சு. இப்போ நான் வந்து ரெடி ஆகிட்டேன். ஸோ நாங்கள் வந்து ரிசப்ஷனுக்கு வந்து கிளம்ப போகிறோம். இந்த லுக் எப்படி இருக்குது, என்னோடய சாரீ எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஊரில் அடிக்கிற வெயிலுக்கு சாரீ ஏன்டா எடுத்துகிட்டு போனோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நான் நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போனேன், எதுவுமே போடலை. ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் வந்து இருந்துச்சு. ஸோ சிம்பிளாக ஒரு செயின் போட்டு நான் வந்து என்னோடய லுக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் பஸ்ஸில் வந்து இப்போ போயிட்டுருக்கோம்.
மழை வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் வந்துடுச்சு. நாங்கள் வந்து மேப்பில் அந்த ரூட்டை வந்து தேடிட்டு இருந்தோம். அந்த ரிசப்ஷன் போகிற இடத்த பார்த்திங்கன்னா ரெட் அலர்ட், ஹெவி ரெயின் அப்படின்னு காமிச்சிட்டே இருந்துச்சு. நாங்களே ரொம்ப பயந்துட்டோம், ரிட்டர்ன் வருவோமா மாட்டோமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே வந்து போயிட்டுருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனுக்கு வந்தாச்சு. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ரிசப்ஷனுக்கு வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன் ஓ கிளாக் கிட்டே இருக்கும். நைன் ஓ கிளாக் நைன் ஃபிஃப்டின் இருக்கும். கலசப்பாக்கம் அப்படின்ற ஒரு ஊரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஊருக்குள்ளே வந்து போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து கலசப்பாக்கம் வந்து வந்தோம். கலசப்பாக்கத்துலேருந்து இன்னும் ஊருக்குள்ளே எட்டு கிலோமீட்டர் கிட்டே போகணும், அப்போ தான் அங்கே மண்டபம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்பவே டயர்டாயிடுச்சு மக்களே. போய் சேர்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நைன் ஃபிஃப்டீன் நைன் தேர்ட்டி இருக்கும். ஸோ அப்போ தான் வந்து பொண்ணு அழைப்பும் வந்திருந்தாங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் தான் ரிசப்ஷனே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எல்லாரு கூடயும் விளையாடிட்டு இருந்தா. டிஜே வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக எல்லா பசங்களும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இவளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடணும், அங்கே போகணும், அந்த லைட்ஸ் பார்க்கணும், எல்லோரும் டான்ஸ் ஆடுறதை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அவளை தூக்கி தூக்கி வச்சிட்டு இருந்தேன், எங்கன்னா வந்து கூட்டத்தில் தொலைஞ்சிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவள் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வரவே இல்லை. அவள் டான்ஸ் பண்ணுறதுலேயே குறியாக இருந்தா. அதுக்கப்புறம் கேமராமேன் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவள் டான்ஸ் ஆடுறதெல்லாம் வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவளுக்கும் தூக்கம் வந்துடுச்சு. நாங்களும் ரிசப்ஷன்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரொம்பவே டயர்ட் ஆகிட்டோம். அவளுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபுட்டே கொடுக்கல. ஸோ அவளுக்கு வேறு food வேறு நான் வந்து கொடுக்கணும். ஸோ அதுக்காக வந்து நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம் என் ஹஸ்பண்ட் வர வரைக்கும். ரிசப்ஷன்லாம் பார்த்து முடிச்சுட்டு மொழி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நான் வந்து கீழே போயிட்டோம். உங்களுக்கு வந்து நான் மண்டபம் எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன். லைட் செட்டிங்ஸ்லாம் வந்து போட்டு ரொம்ப நீட்டாக அழகாகவே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து நான் செஞ்ச அந்த செர்லாக் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு கொடுத்துட்டு இருந்தேன். மார்னிங் ஆயிடுச்சு மக்களே. நாங்கள் வந்து மாடியில் தான் படுத்தோம். கொஞ்சம் கூட குளிர் இல்லை. ஸோ மார்னிங் ஒரு இது வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் கிட்ட இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா பேர்ட்ஸும் சூப்பராக வந்து பறந்து போயிட்டு இருந்தது. அதை பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சன்ரைஸ் ஆகிறதையும் நாங்கள் வந்து இந்த மாடியில் இருந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. அந்த வானமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதிரி எல்லோ கலரில், அதுக்கப்புறம் அந்த ஒயிட் கலர் மேகங்கள் கூட வந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் மார்னிங் எழுந்ததும் அதை தான் வந்து நின்று பார்த்துட்டு இருந்தோம். சன்ரைஸ் ஆகிறதையும் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மாடியில் நின்று ஒரு சன்ரைஸ் ஆகிறத நான் பார்த்து பார்க்குறேன். எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
காலையில் வந்து இது வந்து ஒரு six o'clock to six fifteen இருக்கும். நாங்கள் வந்து இந்த மாடியிலேயே வந்து சுற்றிட்டு இருந்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து புழுக்கமாக இருந்தது, கொஞ்சம் கூட காற்றே இல்லை மக்களே. கீழே போனால் அந்த ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் வந்து ஒரு சில ஃபேன் தான் ஓடிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் மாடியிலே இருந்தோம். கரெக்டாக முகூர்த்தம் டைமுக்கு கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் வந்து மாடியிலே தான் உட்காந்துட்டு இருந்தோம். பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருந்தா, அவளையும் எழுப்பி ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இவளும் வந்து அழகாக ரெடி ஆகிட்டான். ரெடி ஆகிட்டு சிக்ஸ் தேர்ட்டி தான் மக்களே ஆகுது. குழந்தைய நான் சிக்ஸ் தேர்ட்டிக்கே நான் வந்து எழுப்பிட்டேன். ஸோ அவளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரிஸ்காக அந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தா. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஆகிடுச்சின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இப்போ ஒரு செவன் தேர்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த முகூர்த்தம் டைம் வந்து வந்துடுச்சு. எல்லாருக்கும் வந்து அந்த அச்சதெல்லாம் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. சேம் டைம் அந்த தாலியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த ப்ராசஸ் தான் இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தாலி கட்டி முடிச்சதும் எல்லாரும் அச்சதை போட்டுட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா டைனிங் ஹால் வந்து ஓடிட்டாங்க. இந்த vlog எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி vlogs எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானும் பாப்பாவும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை வந்து நான் வந்து ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து இதில் வந்து ஷேர் பண்ணுறேன். எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சாரி அண்ட் லுக் எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video மக்களே. Bye bye.